அன்பான மாணவ செல்வங்களே, இன்று உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். இன்று நாங்கள் தரம் 2 கணித பாடத்தை கற்க இருக்கின்றோம். பிள்ளைகளே, நாங்கள் இன்று பொருள் ஒன்றை வடிவத்திற்கு ஏற்ப வேறுபடுத்துவோம். அது வேறுபடுத்திய விதத்தை விவரிப்போம். இப்போது பாருங்கள் பிள்ளைகளே, இங்கு நீங்கள் எல்லோரும் வீட்டில் தானே இருக்கின்றீர்கள், மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்கள். இப்போது உங்கள் வீட்டுக்கு முன்னால் செல்லுங்கள் பார்க்கலாம். அங்கே உங்கள் வீட்டுக்கு முன்னாலே மரங்கள் இருக்கின்றதல்லவா? ஒவ்வொரு மரங்களிலும் நீங்கள் இரண்டு இரண்டு இலைகளாக மூன்று மரங்களில் பறித்து வருகின்றீர்களா? பிள்ளைகளே, இங்கே பாருங்கள், நான் இங்கு இரு வேறுபட்ட இலைகளை இங்கே பறித்து வந்திருக்கின்றேன். அந்த இலைகளை பாருங்கள் பிள்ளைகளே, இரண்டும் வேறுபட்ட வடிவங்களிலே இங்கு காணப்படுகின்றது. இந்த இரு வேறுபட்ட இலைகளையும் நான் வடிவங்களுக்கேற்ப வேறாக குவியலாக்க போகின்றேன். பாருங்கள் பிள்ளைகளே, இந்த வடிவத்தை வேறாகவும் இந்த வடிவத்தை வேறாகவும் நான் இங்கே குவியலாக்கி இருக்கின்றேன். இப்போது நான் இங்கு ஒரு சாடியினுள்ளே கொடிகளை நாட்டி இருக்கின்றேன். இந்த கொடிகள் யாவும் ஒரே மாதிரியாக இருக்கின்றனவா? இல்லை தானே பிள்ளைகள்? இப்போது பாருங்கள், இங்கு ஒரு கொடியை நான் எடுத்துக்கொள்ளுகின்றேன். இந்த கொடி ஒரு சதுர வடிவான கொடி. இந்த கொடியை நான் இங்கு என்ன செய்கிறேன்? இங்கிருக்கும் இரு குவியல்களாக வேறுபடுத்த போகின்றேன். இங்கு இருக்கின்ற பூச்சாடியிலே இதனை நாட்டுகின்றேன். அதே போன்று இன்னொரு கொடியை எடுக்கின்றேன். பாருங்கள், இதை போன்று இருக்கின்றதா? இது இதே வடிவத்தில் இருக்கின்றதா? இல்லை தானே பிள்ளைகள்? அப்போது நான் என்ன செய்கிறேன்? அதை வேறாக இங்கு நாட்டுகின்றேன். இதே போல இன்னொரு கொடியை நான் எடுத்துக்கொண்டு இப்போ நான் இதை எங்கு நாட்டுவேன்? இந்த கொடியிலா இந்த கொடியிலா? இந்த கொடிக்குள் தான் நான் நாட்டுகின்றேன். குவியல்களை அடுத்ததாக நான் என்ன செய்கின்றேன்? இந்த கொடியை எடுக்கின்றேன். இந்த கொடி இப்போது இங்கு வருமா அல்லது இங்கு வருமா? இங்குதான் வரப்போகிறது கிட்டிக்கார பிள்ளைகள். இதே போல பாருங்கள், இந்த வடிவத்தினையும் நான் இங்கே செய்கிறேன். இதே பூச்சாடிக்குள் நாட்டுகின்றேன். இப்போது பாருங்கள் பிள்ளைகளே, அங்கு இருந்த குவியல்களை நான் வேறாக்கி இரு வடிவ கொடிகளாக வடிவத்துக்கேற்ப வேறுபடுத்தி இருக்கின்றேன். நாங்கள் அடுத்த செயற்பாட்டுக்கு செல்வோமா? ரெண்டு வடிவங்களை வைத்திருக்கின்றேன். இதே போன்ற வடிவம் இங்கு மாணவர்களால் வட்டம், முக்கோணம் என்ற இந்த இரண்டு வடிவங்களையும் இங்கு மாணவர்கள் தெரிவு செய்திருக்கின்றார்கள். மாணவர்கள் வரிசையாக நிற்கின்றார்கள் பாருங்கள் பிள்ளைகளே. இப்போது அவருடன் அவர்கள் தெரிவு செய்த வடிவங்களை வரிசையாக வைத்துக்கொண்டு நிற்கின்றார்கள். இங்கு கீழே பாருங்கள் பிள்ளைகளே, கட்டங்கள் இரண்டு இடப்பட்டுள்ளது. அந்த கட்டங்களில் அவர்கள் வைத்திருக்கும் வடிவங்களை வேறாக்குவதற்காக அடையாளமிடப்பட்டிருக்கிறது. இப்போது பாருங்கள், மாணவர்கள் தங்களுடைய கைகளில் இருக்கும் வடிவங்களை இந்த கட்டங்களுக்குள் வடிவத்துக்கு ஏற்ப இரு குவியல்களாக வேறுபடுத்த போகின்றார்கள். பார்த்தீங்களா பிள்ளைகளே, அவர் தனக்குரிய கட்டத்துக்குள்ளே அனுப்பியிருக்கின்றார். இப்போது அடுத்த மாணவனை பாருங்கள், அவருடைய கட்டத்துக்குள் இடப்போகின்றார். அதே மாதிரி அடுத்த மாணவனை பாருங்கள் பிள்ளைகளே, அதே கட்டத்துக்குள்ளே அந்த வடிவத்தை இடுகின்றார். இப்போது பாருங்கள், அந்த மாணவி இரண்டாவது கட்டத்துக்குள் தன்னுடைய வடிவத்தை இடுகின்றார். அடுத்ததாக பாருங்கள், முக்கோண வடிவம். இது எங்கு அவர் இடப்போகின்றார்? இப்போது இங்கு முக்கோண வடிவம். இப்போ பாருங்கள், அடுத்த மாணவன் தன்னுடைய வடிவத்தை சரியான கட்டத்துக்குள் இட்டிருக்கின்றாரா? அடுத்த மாணவனை பாருங்கள், சரியான கட்டத்துக்குள் இட்டிருக்கின்றார். அடுத்த மாணவர் இடப்போகின்றார். முக்கோண வடிவத்தில் கட்டத்துக்குள் இடுகின்றார். இப்போது பாருங்கள் பிள்ளைகளே, பிள்ளைகள் வைத்திருந்த வடிவங்கள் முக்கோண வடிவங்கள் வேறாகவும் வட்ட வடிவங்கள் வேறாகவும் வேறாக்கப்பட்டு இருக்கின்றார்கள். இங்கு பாருங்கள் பிள்ளைகளே, இரண்டு வடிவமான நட்சத்திர தோரணம் இங்கே காணப்படுகின்றது. இங்கே கீழே பாருங்கள், இரண்டு முகில் கூட்டங்கள் வடிவம் இங்கே காணப்படுகின்றது. உங்களுக்கு வடிவங்கள் அழகாக தெரிகின்றது தானே பிள்ளைகளே? இப்போது ஒவ்வொரு வடிவத்தையும் ஒவ்வொரு ஒரு கட்டங்களுக்குள் நாங்கள் இடப்போகின்றோம். முதலாவதாக இருக்கின்ற நட்சத்திரத்தை பாருங்கள், எங்கு செல்கின்றது? இந்த முகில் கூட்ட கட்டத்துக்குள் செல்கின்றது. இப்போது அடுத்த நட்சத்திரத்தை பாருங்கள், இது பாருங்கள் வேறு வேறாக்கப்பட்டிருக்கிறது. இந்த வடிவம் இந்த கட்டத்துக்குள்ளும் அந்த வடிவம் அந்த கட்டத்துக்குள்ளும் செல்கிறது. நட்சத்திரங்கள் தான், ஆனால் வடிவங்களில் வேறுபட்டு இருக்கின்றது. இப்போது பாருங்கள், இன்னும் ஒரு நட்சத்திரம் எங்க போயிருக்கின்றது? அது தன்னுடைய உரிய வடிவங்கத்துடன் இணைந்திருக்கின்றது. இப்போது பாருங்கள், அதுவும் இந்த கூட்டத்துக்குள் வேறாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது பாருங்கள், அடுத்ததையும் பாருங்கள், எங்கு செல்கிறது? சரி, இப்போ சொல்லுங்கள் பார்க்கலாம். அடுத்த நட்சத்திரம் இங்கு இது தொங்கப்படப்பட்டிருக்கிற நட்சத்திரம் எந்த கட்டத்துக்குள் செல்ல இருக்கின்றது? இந்த கட்டத்துக்குள். சரி, கெட்டிக்கார பிள்ளையார். இப்போ பாருங்கள், அடுத்து இருக்கிற நட்சத்திரம் எங்கே செல்ல இருக்கின்றது? இந்த கட்டத்துக்குள் செல்ல இருக்கின்றது. அடுத்ததை பாருங்கள் பிள்ளைகளே, அடுத்த நட்சத்திரம் எங்கே செல்ல இருக்கின்றது? இந்த கட்டத்துக்குள் செல்ல இருக்கின்றது. சரிதானே பிள்ளைகளே? இப்போது நீங்கள் நட்சத்திர வடிவங்களை இருவேறு குவியல்களாக்கி கொண்டிருக்கிறோம். இங்கு பாருங்கள், தரப்பட்டுள்ள கொடிகளை வடிவத்திற்கு ஏற்ப வேறுபடுத்துவோம். நாங்கள் முதலே கொடிகளை செய்து பார்த்திருக்கின்றோம். இங்கும் மூன்று வகையான கொடிகள் இங்கே குவியல்களாக்கப்பட்டுள்ளன. மூன்று விதமான கொடிகள் இங்கே குவியல்களாக்கப்பட்டிருக்கின்றன. இங்கே பாருங்கள், மூன்று கட்டங்கள் அங்கே காணப்படுகின்றது. இதற்காக மூன்று விதமான கொடிகளையும் மூன்று கட்டங்களுக்குள் நாங்கள் வரைய போகின்றோம். இப்போது பாருங்கள் பிள்ளைகளே, இங்கிருக்கும் வடிவங்களை மூன்று கட்டங்களாக வேறுபடுத்த போகின்றோம். இப்போது பாருங்கள், முதலாவது வடிவம் எங்கு செல்கின்றது? அந்த கட்டத்துக்குள்ளே இட்டிருக்கின்றோம். நீங்களும் வரைந்து கொள்ள வேண்டும். இப்போது பாருங்கள், அடுத்த கொடி பாருங்கள், ஒரே மாதிரி கொடியா இரண்டும் இல்லைத்தானே, வேறுபட்ட விதமாக இருக்கிறது. பாருங்க, வடிவங்களை வேறுபட்டு இருக்கிறது. அதால் அந்த ஒரு கட்டத்துக்குள் போகும்போது இது மற்ற கட்டத்துக்குள் சென்று வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது பாருங்கள், மூன்றாவது கொடி. இந்த மூன்று கொடிகளையும் நீங்கள் நன்றாக வடிவாக பாருங்கள் பிள்ளைகளே. இந்த மூன்று கொடிகளும் வேறு வேறு வடிவங்களாக காணப்பட்டிருக்கின்றது. இப்போது நாங்கள் மிகுதி கொடிகளையும் நாங்கள் அதே வடிவங்களுக்குள் குவியல்களாக்க போகின்றோம். பாருங்கள் பிள்ளைகளே, இப்போது இது எந்த இடத்தில் நாங்கள் இட்டிருக்கின்றோம்? அதே கொடியுடன் இட்டிருக்கின்றோம். இப்போது பாருங்கள், அடுத்த கொடியை ஒரே கொடிக்குள் சென்றிருக்கின்றதா? இப்போது அடுத்த கொடியை பாருங்கள். பாருங்கள், இப்போது சரியாக இருக்கின்றதா கொடிகள்? மூன்று வகையான கொடிகளும் மூன்று கட்டங்களுக்குள் சென்றிருக்கின்றன. இப்போது நாங்கள் அடுத்த கொடியை இங்கு அனுப்புகின்றோம். பாருங்க, இந்த கொடி மூன்றும் அங்கே சென்றிருக்கிறது. இப்போது பாருங்கள், அடுத்த கொடி எங்கு செல்லும்?
அந்த கட்டத்துக்குள் சென்றிருக்கிறது. இப்போது பாருங்கள் பிள்ளைகளே, அடுத்து மூன்றாவது இறுதிக்கொடி பாருங்கள். இப்போது மூன்று வகையான கொடிகளையும் மூன்று கட்டங்களாக குவிக்கப்பட்டிருக்கின்றது. வடிவத்துக்கேற்ப ஒத்த உருக்களை இணைப்போம். இங்கு பாருங்கள் பிள்ளைகளே, ரெண்டு விதமான குவளைகள் இங்கே மேலே காட்டப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குவளையும் அதே வடிவுடைய குவளைகள் இங்கே வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இப்போது நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்றால், ஒவ்வொரு குவளையும் கீழிருக்கும் குவளைக்கு ஒத்த குவளைகளை, ஒரே மாதிரியான வடிவமுடைய குவளைகளையும் இணைத்து பார்க்க போகின்றோம். இணைப்பதன் மூலம் நாங்கள் என்ன செய்கின்றோம்? வடிவத்துக்கேற்ப வேறுபடுத்தி பார்க்க போகின்றோம். பாருங்கள் பிள்ளைகளே, முதலாவதாக இந்த குவளை, கீழிருக்கும் இந்த முதலாவது குவளையை பாருங்கள். எந்த குவளையுடன் நாங்கள் இணைக்கப் போகின்றோம்? அங்கு இருக்கின்றது அந்த குவளை. சரியாக குவளை போகின்றதா பார்ப்போமா? சரியா பிள்ளைகளே? இதே மாதிரி நீங்களும் இணைக்க வேண்டும். இங்கு பாருங்கள், இரண்டாவதாக இருக்கின்ற குவளையை பாருங்கள் பிள்ளைகளே. இரண்டாவதாக இருக்கின்ற குவளை இப்போது எதனுடன் ஒத்த குவளையாக காணப்படுகின்றது? அதனை நாங்கள் இணைத்து பார்ப்போமா? இப்போது பாருங்கள், மூன்றாவது குவளையை பாருங்கள். எந்த குவளையுடன் ஒத்த வடிவமாக காணப்படுகின்றது? இதே வடிவத்துடன் காணப்படுகின்றது. அடுத்து இருக்கின்ற குவளையை பாருங்கள். எந்த குவளையுடன் ஒத்து இருக்கின்றது என்று பாருங்கள். இந்த குவளையுடன் ஒத்திருக்கிறது. அடுத்த குவளையும் மேல் இருக்கும் அதே குவளையுடன் ஒத்த வடிவமாக காணப்படுகின்றது. இப்போது இறுதியாக இருக்கும் குவளையை பாருங்கள். இந்த குவளை இரண்டாவதாக இருக்கும் அந்த குவளையுடன் ஒத்த வடிவமாக காணப்படுகிறது தானே. இப்போது பாருங்கள் பிள்ளைகள், இந்த குவளையுடன் ஒத்த வடிவமானவற்றை நாங்கள் இணைத்திருக்கின்றோம். அதே போன்று அடுத்த வடிவான குவளையுடன் அதற்குரிய குவளைகளையும் நாங்கள் இணைத்திருக்கின்றோம். இப்போது நாங்கள் இணைத்திருப்பது வேறுபட்டு குவியல்களாக வேறுபடுத்தியது போன்று இது கோடுகள் மூலம் இணைத்து வேறுபடுத்தி காட்டியிருக்கின்றோம். வடிவங்களை நாங்கள் இந்த வடிவிலும் நாங்கள் வேறுபடுத்தி காட்டலாம். இதை நீங்கள் வீட்டிலே பெற்றோர்களுடன் இணைந்து இந்த செயற்பாட்டை செய்யுங்கள் பிள்ளைகளே. இன்று நாங்கள் பொருட்தொகுதி ஒன்றை வடிவத்துக்கேற்ப இரு குவியல்களாக வேறுபடுத்தி அறிந்து கொண்டோம். நல்லது பிள்ளைகளே, மீண்டும் உங்களை இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நான் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.